Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கண் நீரா படத்தோட விமர்சனம். கண்ணீரா செந்நீரா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மீனிங் நினச்சிக்காதீங்க. கண் நீரா இதுல வந்து இரு பொருள் படம் இந்த டைட்டில் வச்சிருக்கிறாங்க இந்த படக்குழுவினர். நீராங்கிறது இந்த படத்தோட ஹீரோயின் பேரு. கண் நீரா, அவளால யாருக்கு கண்ணீர் வருது, அந்த கண்ணீர் ஆரணிச்சா இல்லையா, அரவணைச்சதா என்ன அப்படிங்கிறது, இல்லை இறுதி வரைக்கும் கண்ணீரா அப்படிங்கிறது அந்த படத்தோட கரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த படத்தையும் மலேசியாவை சேர்ந்த இளைஞர்கள் யுவதிகள் இணைந்து எழுதி இயக்கி தயாரித்து நடித்தும் இருக்கின்றனர். ஆனா புதுமுகங்கள் அப்படிங்கிறது வந்து செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுவையா இருக்கிறதுல மட்டும்தான் தெரியுது. மற்றபடி புதுமுகங்கள், புதிய தொழில்நுட்ப கலைஞர்கள்ங்கிறது, அதாவது சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், தமிழ் சினிமாவுக்கு புதுசா ஒரு அட்டம்ப்ட் பண்ணியிருக்காங்க, அதுல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க கிட்டத்தட்ட. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த படத்துல குறை இல்லாமல் இல்லை. செகண்ட் ஹாஃப் வந்து முடிஞ்சிரும்னு நினைக்கிறோம், இழுத்துக்கிட்டே போகுது, ஜவ்வு மிட்டாயை இழுத்துக்கிட்டே போகுது, அது மட்டும்தான் குறை. அது மாதிரி அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காதலர் தினம் பிப்ரவரி 14 அன்னைக்கு நேற்று ரிலீஸ் ஆயிருக்குது. உண்மையாகவே அருமையான ஒரு காதல் கதை தான் அந்த படத்தோட கதையும் களமும் கருவும். சொன்னதுதான் கரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட நாயகர் அவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் வந்து ஒரு மலேசியாவிலேருந்து ஜெர்மனுக்கு வேலைக்கு தேடி போறவங்களுக்கு ஜெர்மன் மொழியில அவங்கள ஃப்ளூயண்ட்டாக பேச வைக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன். இன்னும் பல விஷயங்கள் சைனாவுக்கு இந்த மாதிரி வெளி வெளி ஊர் வெளிநாடுகளுக்கு போறவங்கள பேச வைக்கணும். நம்ம இங்கேருந்து மலேசியா சிங்கப்பூர் போகணுன்ட்டு நம்ம மலையா கற்றுக்கிட்டு போகிறோமோ இல்லை தமிழ்லேயே போய் சேர்றோமோ அது வேற. ஆனால் ஜெர்மன்லாம் போகணும்னா நீங்கள் இப்போ நம்ம ஊர்லேயே பிரெஞ்சு, ஜெர்மன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மொழியை கற்றுக்கிட்டு போகிறதுக்காக அவர் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்காரு. அங்கே வேலைக்கு சேர்றாங்க ஒரு நாயகி. அவங்களுக்கும் ஒரு காதலன் இருக்கிறான். அவன் வந்து பைலட். அவனுக்கு வந்து வேலை போயிருக்குது, அந்த டென்ஷன்ல இருக்கான். அப்ப காதலியை கொஞ்சம் கண்டுக்காம டைம் ஒதுக்காம காதலி விருப்பப்படி நடக்காம இருக்கிறான். அதுல கொஞ்சம் காதலி அப்செட்டா இருக்காங்க. இந்த ஹீரோ தன் காதலி கல்யாணத்துக்கு ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளார ஓகே பண்ணாம இன்னும் ஒரு 2 வருஷம் படிச்சுக்கிறேன், இன்னும் ஒரு 2 வருஷம் மேற்படிப்பு படிச்சுக்கிறேன், இப்படி போக்கு காட்டிட்டு இருக்காங்க. இதுல கடுப்பா இருக்காரு. அவங்க குடும்ப சூழல், அம்மா வந்து கல்யாணத்துக்காக வெயிட்டிங். அந்த ஹீரோவோட அம்மா, தாய் மாமனும் அம்மாவும், அப்பா இறந்துடுறாரு. ஸோ பிள்ளைய பொறுப்பான பிள்ளையாக்கிறதுக்கு அந்த அம்மா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
இப்போ இந்த காதலியை கழட்டி விட்டு இந்த பெண்ணை வந்து தன்கிட்ட வேலைக்கு வந்த அந்த பெண்ணை வந்து அவர் ஒன் சைடா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவரு அந்த பெண் வந்து தன்னை வேலையை இழந்து இருக்கிற தன் காதலனுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க. அவன் அரபு எமிரேட்ஸ், அவன் பைலட் இல்லைங்களா, எமிரேட்ஸ் ஃப்ளைட்ல வந்து எப்படியாவது வேலையை வாங்கி அங்கேயே செட்டில் ஆகணும்ட்டு வேலையை வாங்கிறான். அங்கே செட்டில் ஆக பிளான் பண்றான். இவ வீட்டை விட்டு வர மறுக்கிறா. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு சின்னதா ஒரு காதல், கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரைங்கிற மாதிரி காதல் உருவாகுது. இப்போ இறுதியில இவ அவனோட போனாலா இல்ல இவரோட வாழ்ந்தாரா, அவருடைய காதலி என்னாச்சு, யாருக்கு ஜோடியாச்சு, அந்த வெளிநாட்டுல பைலட்டா இருக்கிறவன் அங்க செட்டில் ஆக பிளான் பண்ணுவான், விதிவசத்தால் என்ன ஆகுறான் ஏதாகிறான், தன் முடிவை கொள்கையை மாத்திக்கிறானா என்ன அப்படிங்கிறது. அதுல வித்தியாசம் வெகு சிறப்பா இருக்குது. விறுவிறுப்பு கொஞ்சம் கம்மியா, அதுவும் பின்பாதியில தான் இருக்கு. ஆனா இந்த படக்குழுவினரோட நடை, உடை, பாவனை எல்லாமே ஸ்டைலிஷா, மலேசிய தமிழர்கள் இல்லையா, வேற லெவல்ல இருக்குது. கதிரவன் அவர் தான் அந்த மித்ரன்கிற கேரக்டர், அவர் தான் நாயகர், அந்த இன்ஸ்டிடியூஷன் வச்சு நடத்துறவர். அவர்கிட்ட ஒர்க் பண்ற கேரக்டரா வந்து காதலியா மாறுற கேரக்டர் மாயா கிளம்பி, அவங்க தான் நீரா. அவங்கள நினைச்சுதான் கண் நீரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அவருடைய அந்த கதிரவன் அவருடைய முன்னாள் அதாவது காதலி சாந்தினி கவுர் ஸ்ரீஷாங்கிற ஒரு கேரக்டர்ல வராங்க. இந்த அருண் அவர் தான் அந்த பைலட் ஆகிற கேரக்டர். அவர் நந்தகுமார் NKR அவருடைய ஒரிஜினல் பேர். இது இல்லாமல் இன்னும் பலரும் நடிச்சிருக்காங்க. எல்லோருமே மலேசியாவை சேர்ந்தவங்க. இந்த படத்துல வந்து தொழில்நுட்ப கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்க கதிரவன் அந்த படத்துக்கு இயக்குனரும், அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர் பிளஸ் இயக்குனர். அவங்களுடைய உட்பி அவங்க தான் வந்து கதை மற்றும் இணை இயக்கம் கௌசல்யா நவரத்தினம் அவங்க தான் இந்த படத்துக்கு வந்து கதையும் இணை இயக்கமும். அவங்களும் மலேசியா தான். ஒளிப்பதிவு ஏகனேஷ் நாயர் உண்மையாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மலேசியா அழகாக காசு கொடுக்காம நம்மளை சுற்றி பார்க்க வைக்கிறதுல அந்த ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குது. ஹரிமாறனோட இசை சிறப்பாக இருக்குது. கௌசல்யா அவங்க தான் அந்த படத்துக்கு கதை இணை இயக்கம் பண்ணவங்க தான் இந்த படத்துக்கு பாடல்கள் எழுதியிருக்காங்க. சில பாடல்கள் முணுமுணுக்கும் ரகத்துல இருக்குது. குதூஸ் சங்கிலிஷா அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஆர்ட் டைரக்ஷன், அந்த ஆஃபீஸு செட்டப்பு, மலேசியா சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அழகாக பண்ணியிருக்கிறாரு. மாஸ்டர் சேவியர், மாஸ்டர் முகிலன் ரெண்டு பேரும் நடனம் அமைச்சிருக்காங்க. உண்மையாக சிறப்பாக இருக்குது. கதிரவன் உருகிற காட்சியில உருகி, உருக வைக்கிற காட்சியில உருக வைக்கிறார் மித்ரன் கேரக்டர்ல. சாந்தினி கவுர், ஸ்ரீஷா அவங்க அழகான காதலியா இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு ஏன் அவர் வந்து நீராவை மாயா கிளம்பிய வந்து காதலிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க செக்ஸியான நாயகியா இருக்காங்க. ஸோ நந்தகுமார் NKR, அதான் அந்த அருண் கேரக்டர்ல வர்ற அந்த பைலட், எமிரேட்ஸ்ல வேலை கிடைச்சி இங்க வேலையை இழந்து அங்க போற அவரு என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி கேட்டேன் சொன்னேன் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு உண்மையா ஒரு அழகான அந்த பைலட் லுக்ல இருக்கிறாரு. ஆனா அந்த டென்ஷனோட போய் எங்க பிளைட் எடுத்துட்டு போறாரு அப்படின்ற பயம் நமக்குள்ள இருந்தது. கடைசி வரைக்கும் அவருக்கு பிளைட் ஓட்டுற சீன் வைக்கல, பட்ஜெட்டா என்னன்னு தெரியல. ஆனாலும் அவரோட கேரக்டர் சிறப்பா இருக்கு. இது இல்லாம இவங்களை வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ற ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர்ல ஒருத்தர் பிரமாதமா அவர் பாத்தீங்கன்னா இந்த சாந்தினி கவுர் ஸ்ரீஷாவுக்கு அவர் தான் திரும்ப ஜோடி ஆகுறாரு. இவரோட ஃப்ரெண்டா இருக்காரு, இந்த நந்தகுமார் அருணோட ஃப்ரெண்டா இருக்காரு. அவரும் சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. படத்துல இருக்கிற எல்லோருமே, அதாவது அந்த அங்கிள் கேரக்டர், இந்த ஹீரோயின் மாயா கிளம்பியோட அக்கா புருஷன் கேரக்டர், அக்கா கேரக்டர், அவங்க வந்து ஒரு கேக் ஷாப் வச்சிருப்பாங்க. அதாவது வீட்டுல இருந்தே ஹோம்மேட் கேக்கு தயாரிச்சு கொடுக்குற கேரக்டர் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல இந்த கண்ணீரா சில காட்சிகள் நமக்கு கண்ணீரை வர வைக்கும், சில காட்சிகள் காதல் காட்சிகள், காதலர் தினத்துல வெளிவந்திருக்கிற அந்த படத்துல சில காட்சிகள் காணல் நீராகவும் இருக்கும், கண்ணீரையும் வர வைக்கும், சில இடங்கள் ஆனந்த கண்ணீராகவும் இருக்குது. குறையும் இல்லாமல் இருக்கு இல்லை, ஒன்று ரெண்டு குறைகள் இருக்கு. ஆனா அது கதையோட்டத்துல மலேசியா அழகுல பெருசா தெரியல. இந்த படத்தை நம்ம ஊர்ல எப்படி வரவேற்க போறாங்க அப்படிங்கிறது தான் இது. இந்த படத்தை ஹரிஉத்ரா அவர் தான் வந்து தமிழகத்துல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. வேற லெவல்ல இருக்குது, முடிஞ்சா பாருங்க. இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறது மோர் ஃபோர் ப்ரொடக்ஷன் பேனர்ல இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதே அந்த ஹீரோவும் ஹீரோவோட உட்பீஸ் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு வச்சுக்கோங்களேன் பண்ணியிருக்கிறாங்க. சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் கண்ணீரா சில இடங்கள் கண்ணீரை வர வைக்கும், சில இடங்கள்ல காணல் நீராக இருக்கும், சில இடத்துல ஆனந்த கண்ணீர். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.